நம்ம மொபைல் ஆப்லேயே கேன்வாவை வந்து எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போயிடுங்க. ப்ளே ஸ்டோரில் சர்ச் பட்டனில் போயிட்டு கேன்வா டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐக்கானோட வந்திருக்கும். ஸோ இந்த கேன்வான்ற ஐக்கான் போட்டு வந்திருக்கிற அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க உங்கள் மொபைலில். இது உங்கள் இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து அது வந்து டைம் எடுத்துக்கும். இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இன்ஸ்டால் பண்ண பிறகு நம்ம மொபைல் இடத்துக்கு வந்தோம்னா அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி அந்த ஐக்கான் வந்து டெஸ்க்டாப்பில் இருக்கும். ஸோ மொபைல் டெஸ்க்டாப்பில் இருக்கிற அந்த ஐக்கான் பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. நான் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த ஆப் ஓப்பன் பண்ணும்போது இமெயில் ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்கும். ஸோ நம்ம இமெயிலை ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் ஃப்ரீயாக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். நான் ஆல்ரெடி வந்து இமெயில் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். நீங்கள் புதுசாக பண்ணுறதா உங்கள் இமெயிலை போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ வித் கூகுள்னு இருக்குது. ஆல்ரெடி ஃபோனில் நம்ம இமெயில் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மொதல் ஆப்ஷன் கிளிக் பண்ணும்போது அந்த ஃபோனில் இருக்கிற இமெயிலே அது வந்து எடுத்துக்கும். ஸோ நான் அந்த என்னுடைய இமெயிலை வந்து நான் செலெக்ஷன் பண்ணுறேன். ஸோ நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண இமெயிலும் அதுவும் கன்ஃபார்மாக கரெக்டாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய கேன்வா ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த ஆப் மூலியமாகவே நம்ம வந்து சிஸ்டம் இல்லாமல் ஆப்லேயே வந்து நம்ம டிசைனிங் பண்ணிக்கலாம். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். சோசியல் மீடியாவுக்கான அந்த டிஜிட்டல் போஸ்டர்ஸ் க்ரியேட் பண்ணுறதுலேருந்து மைண்ட் மேப் க்ரியேட் பண்ணுறது வந்து எல்லாமே ஃபோட்டோஸ் டிசைனிங் எல்லாமே வந்து நம்ம இங்கே செஞ்சிக்க முடியும். So thank you guys.